அண்ணே திருவனந்தபுரம் வாங்கண்ணே. என் புதூர் வாரீங்களா வரலையா? நீங்க கிராஸ் பண்ணுவாங்க டீம். வெயிட் மேட்ச் ஜெயிச்சா பிரைஸ் என்ட்ரி. வெயிட் மேட்ச் இந்த ரவுண்ட்ல ஜெயிச்சா பிரைஸ் என்ட்ரி. வெயிட் மேட்ச்ல இந்த ரவுண்ட்ல நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா பிரைஸ் என்ட்ரி ஆயிருவீங்க. நான் வந்துட்டாங்கண்ணே, வாங்கண்ணே. எந்த ஊருண்ணே? திருவனந்தபுரமா? சூப்பர், வாங்கண்ணே வாங்க. ஏ என் புதூர் வாங்கண்ணே, வந்துட்டாங்கண்ணே. என் புதூர் வாங்கண்ணே, எம் புதூர் வாங்க. ஏ வாங்கண்ணே, எம் புதூர் திருவனந்தபுரம் வந்துட்டாங்கண்ணே. ஏ வாங்கல வரலையா? பாயிண்ட் கொடுவா தம்பி, வாங்க போட்டு போ வாங்க.
டிஸ்கவர் டூ வீலர் சாவி ஒன்று கீழே விழுந்தது.
டீம் வந்துருச்சுண்ணே.
அந்த சாவி வந்து கமிட்டி இருக்கு, வந்து வாங்கிக்கிறாரு.
சார் டீம் வந்துருச்சு சார், ஓட்டி விடுங்க. டக்கு டக்கு வந்துருங்க, வேகமா அலர்ட் பண்ணாதீங்க. இதனை அடுத்து இதனை அடுத்து எம்கேஎஸ் தமிழ்பாடி அது சல்வார்பட்டி ரெடியா இருக்கீங்கண்ணே. இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்புண்ணே. அண்ணே உங்களுக்கு இதுவே இறுதி அழைப்பு. அடுத்த பேட்ச் டக்குன்னு வந்துடணும் உள்ள. தமிழ்பாடி சல்வார்பட்டி உள்ள வந்துடணும். அதனை அடுத்து கோபி சுபாஷ் அசிலாபுரம் ரெடி ஆகிக்கணே. நான் இப்பே டீம் கூட வாசிட்டேன். ஏ தூக்கிடுவோம்ப்பா. இந்த பக்கம் முகரிய புரோட்டா மாவடிக்கிற மாதிரியா ரெடி ஆகிக்கணே.
களம் ஒன்றில் லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ்.
அடுத்தபடியாக தமிழ்பாடி சல்வார்பட்டி, அதனை அடுத்து கோபி அசிலாபுரம் ரெடி ஆகிக்கணே. நான் அறிவிச்சிட்டேன். Open match Mudiyanur K Athupatti ready ஆகிக்கங்க.
என்னாச்சுப்பா பிளேயருக்கு? அண்ணே ஓபன் மேட்ச்
களம் ஒன்றிற்கு
முடியணும். ஏ ஆத்துப்பட்டி ரெடி ஆயிக்கங்கண்ணே. தமிழ்பாடி செல்வார்பட்டி ரெடி ஆயிக்கங்க. மேட்ச் முடிய போகுது பி கோர்ட்ல. மேட்ச் முடிய போகுதுண்ணே ஏ கோர்ட்ல. முடியணும் ஆத்துப்பட்டி ரெடியா இருங்கண்ணே.
ஆடுகளம் ஒன்றிற்கு அடுத்த அறிவித்த அணிகள் தயாராகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அண்ணா மேட்ச் முடிய போகுதுண்ணே. பி கோர்ட்ல மேட்ச் முடிய போகுது. ரெடி ஆயிக்கங்க. தமிழ்பாடி செல்வார்பட்டி ரெடி ஆயிக்கங்க. முடிஞ்சுண்ணே, உள்ள வரலாமா நீங்க? யார் ஜெயிச்சா?
கொஞ்சம் ரெடியாக இருந்துக்கோங்க.
பேரு திருவனந்தபுரமா? நான் போட்டுக்கிறேன்.
லாஸ்ட் டூ மினிட்ஸ் ஆடுகளம் ஒன்றில்.
அண்ணே வரலாமே. தமிழ்பாடி செல்வார்பட்டி வரலாம், சீக்கிரமா வாங்க. அறிவிச்சுக்கேன் ரெண்டு வாரமா நானு. இதுல ஜெயிச்சா பிரைஸ் என்ட்ரி வெயிட் மேட்ச். அண்ணே வாங்கண்ணே. தமிழ்பாடி செல்வார்பட்டி ரொம்ப நேரம் ஆச்சு அறிவிச்சு, டக்குன்னு உள்ள வாங்கண்ணே. அண்ணே வாங்க, டக்குன்னு வாங்க. வந்துட்டாங்க, விலைக்கு வந்துட்டாங்கண்ணே. தமிழ்பாடி செல்வார்பட்டி சீக்கிரம் வாங்க.
உள்ள வர்றவங்களுக்கு ஒரு பாதை விடுங்கப்பா. ஏன்பா இந்த கமிட்டில இருந்து என்ன பண்றீங்க? kabaddi வீரர்கள் வந்து லேட் பண்ண வேண்டாம், காலம் பண்ண வேண்டாம், டைம் இல்ல, ப்ரெஷர் மேல ப்ரெஷர் வந்துகிட்டே இருக்கு. அதனால சீக்கிரம் வாங்க.
சீக்கிரம் வந்துருங்கண்ணே, மேட்ச் முடிய போகுது.
அண்ணே, எது ஏ யார் ஏ டீம் பேர் என்ன? தமிழ் பாடியா? சல்வார் பட்டியா? சல்வார் பட்டியா? ஏ தமிழ் பாடி. ஏய் என்னப்பா நீங்க அப்பா லேட்டாக தான் வந்தீங்க. ஒவ்வொரு டீமும் லேட்டாக வந்துருக்கீங்க. தமிழ் பாடி நான் மேட்ச் கேட்குறீங்க, லேட்டாக வர்றீங்க நீங்க.
Baby spray.
இப்பொழுது காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு சால்வை அணியப்படுகிறது.
வருகை தந்திருக்கோம் சார். ஓட்டுங்க சார், ஓட்டுங்க சார். அண்ணா ஏன் கிரவுண்டு மேட்ச் முடிய போனேன், மேட்ச் முடிய போகுது. முடியல ஒரு ஆள் ரெடி ஆகிக்கங்கண்ணே. மேட்ச் முடிய போகுதுண்ணே. அண்ணே முடிச்சு முடிச்சுண்ணே. யாரு வேணே? கருவனச்சேரியா?